டெய்லியும் பார்ப்பேன்.
சரிம்மா,
நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லுவீங்க. 13 வயசுலேருந்தே கோயிலுக்கு போயிட்டுருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ தான் உபதேசம் போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் உங்கள் வீடியோ வந்து பார்த்தேங்க.
சரிம்மா.
3 மாதமாக லாக்டவுனாக இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ தான் அது தீர்ந்து இப்போ வந்திருக்கேன்.
உபதேசம் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இதுலேயே முழுமையாக ஈடுபடணும்னு எனக்கு ஆசை இருக்குது.
ஆமாம், இந்த உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே இல்லை. வாங்கின உபதேசத்தை பயன்படுத்திக்கிறது தான் பெரிய விஷயம். இதில் ஏதோ வந்தோம், இவ்வளோ செலவு பண்ணிக்கின்னு வந்தோம், உபதேசம் வாங்கினோம், சரி நம்மளால் முடியல அப்படின்னு விட்டுட்டு கூடாது. சாப்பிட்றியோ சாப்பிட்லையோ, தூங்குறியோ தூங்கலையோ, வேலைக்கு போறியோ போலியோ, ஆனால் அன்றாடம் ஒரு மணி நேரம் உன்னுடைய உயிரோட உன்னுடைய நினைவு கலந்தீன்னா நீ இறைவனோட கலக்கலாம். இந்த உலகத்தில் ஒரு உருவம் உயிரோட பூமிக்கு வந்தது உயிரால காற்றால தான் வந்தது. ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தைக்கு உயிர் இல்லை, செத்து போச்சுன்னு சொன்னால் அது வெளியே வராது. அப்போ ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு உருவம் வெளியே வரணும்னா உயிர் ஓணும். அந்த உயிரால தான் வச்சுக்கணும் கிண்டி வெண்டி வெளியே வந்து விழும். எந்த உயிரால இந்த உலகத்துக்கு வந்தோமோ அந்த உயிரையே பிடிச்சிக்கின்னு கடவுளை போய் அடையணும். அதனால்தான் நான் உடலுக்கு உபதேசம் யோகாசனம் அது எதை எதையும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அது 1000 இடங்கள் இருக்குதா சொல்லிக் கொடுக்கும். நான் உயிருக்கு உபதேசங்கள் கொடுத்துன்னுக்கிறேன், உடலுக்கு உபதேசமே கிடையாது இங்கே. அந்த உயிரை எந்த உயிரால இந்த உலகத்துல ஜனனம் பண்ணீங்களோ அதே உயிரால போனாதான் இறைவன் அடைய முடியும். உடலால இறைவன் அடைய முடியாது. அதனால உயிருக்கு உபதேசம் கொடுத்துங்கிறேன். இதை மனசுல வச்சுக்கின்னு நீங்க தொடர்ச்சியா அதுல போனீங்கன்னா உங்களுக்கு இறைவனுடைய காட்சி கிடைக்கும். நீங்க யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு மனதடம் எந்த நிலையிலையும் சலனம் வராத மனதிடம் கிடைக்குமா. இதை பின்பற்றுறது தான் உங்க கையில இருக்குதும்மா.
கல்யாணம் வேணாம் இதிலே இருக்கலான்ட்டு, கல்யாணம் வேணாம் இதிலே இருக்கலான்ட்டு ஒரு
ஏம்மா கல்யாணம் வேணான்னு சொல்லக்கூடாதும்மா. ஏன்னு சொன்னா நீ ஒரு ஆண் பிள்ளையா இருந்தா நானே சொல்லுவேன் கல்யாணம் பண்ணிக்காதேன்னுடுவேன். நீ ஒரு பெண் பிள்ளை, உனக்கு வந்து உன்னுடைய தாய் தகப்பனார் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாதுகாப்பா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு முதுமை வரும்போது உனக்கு பருவம் வரும்.
அந்த பருவத்தில் அவங்க உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்போ ஒரு பெண்ணுக்கு தாய் தகப்பன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கலாம், ஆனா முடிவு காலம் வரைக்கும் தாய் தகப்பனால வர முடியாது. அதனால கணவன் தான் வரணும். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது மன சம்பந்தப்பட்டது. மனசை நீ கடவுள் மேல செலுத்திட்டு கணவனுக்கு உன் உடலை கொடுக்க போற, இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்னையும் கிடையாது இதுல. அதனால நீ மனசை திடப்படுத்திக்க முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியாவே. அப்போ சீரா நீ கல்யாணம் பண்ணிக்கினாலும் நல்ல குழந்தை குட்டிகளோட சீரும் சிறப்பமா வாழு, இறைவனாண்ட போகணுன்ற நினைவோட வாழ்க்கையை நடத்து. அந்த வாழ்க்கை உனக்கு பயன் தரும். ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி.
இந்த மாயைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாய விஷயம் வந்து இந்த மாய விஷயத்துலேருந்து நம்ம விடுவிச்சு நம்மளுடைய விதியை நம்மளே மாற்றிக்கக்கூடிய இது நம்மக்கிட்ட இருக்கா சக்தி? இல்லை விதின்னு ஒன்று இருந்ததுன்னா
இருக்குது. இல்லை இல்லை இருக்குது, மாய சக்தி இருக்குது. எப்படி இருக்குதுன்னா, இப்போ எனக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, ஒரு மனைவி இருக்கிறா.
ம் ம்
அவ ஒரு மாயையா என்ன கடவுள் வழிபாட்டில் போக விடாம தடுத்துக்கினே இருக்கிறான்.
ம்
நான் இந்த மாயை ஜெயிக்கணும்னா அந்த 3 பேரும் கொல்லணும். கொல்லுவனா? யாராவது கொல்லுவாங்களா
ம்
சொல்லுங்க? கொன்னுட்டா எனக்கு யாருமே இல்லையே. அப்புறம் அடுத்தது என் கடவுள் தானே நான் தேடணும். ஆனா இவங்க இருக்கிற வரைக்கும் என்ன கடவுள் தேட முடியாது. இது ஒரு மாயை, என்னால கொல்ல முடியுமா?
ம்
பேசுறது வேற, செயல் வேற.
ம்
எனக்கு இந்த பட்டிமன்றம் பேசுறதுல 2 பேரும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப. ஏன்னா உண்மையா பேசுறாங்க, ஜாதி மதம் கடந்து பேசுறாங்க அந்த 2 பேரும். அதனால எனக்கு அந்த 2 பேரும் ரொம்ப பிடிக்கும்.
ம் பாஸ்கர்.
இந்த பாரதி பாஸ்கர்னு ஒரு அம்மா பேசுது பட்டிமன்றத்தில், ரொம்ப அருமையா தெளிவா உண்மையான விஷயங்களை பேசுது.
ஆமாம். ம் ம்
அதே மாதிரி பிரவீன் சுல்தான் ஒரு முஸ்லீம் பொண்ணு பேசுது, பேராசிரியர், ரொம்ப அழகா பேசும்.
முஸ்லீம் பொண்ணு. ம் பார்த்துருக்கேன். ம்
அது அந்த ஜாதியை கடந்து பேசுது, அந்த மதத்தை கடந்து பேசுது.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த பாரதி பாஸ்கர் ஜாதியை கடந்து பேசுது, மதத்தை கடந்து பேசுது.
ம் ம்
இந்த 2 பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஏன்னா நீ எந்த மதவாதியா இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ, எந்த ஜாதியா இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ.
ம் ம்
பொது இடத்துக்கு வந்தீங்கன்னா அங்க ஜாதி மதம் பேசுனா குழப்பம்தான் உண்டாகும்.
ம்
பொது நோக்கு வேணும் அங்க.
ம்
இங்க இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கில் வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் நீ எந்த ஜாதி எந்த மதம் நான் யாரையும் இது வரைக்கும் என் வாழ்நாளில் கேட்டதே கிடையாது.
ம்
ஏன்னா நான் பார்க்கறது ஜாதியை பார்க்க மாட்டேன், மதத்தை பார்க்க மாட்டேன், மனுஷனை மட்டும் பார்ப்பேன். ஓசூர்ல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க எனக்கு, ஒரு முஸ்லீம், நான் உபதேசம் வாங்கணும்னாங்க.
ம் ம்
நான் சொன்னேன், நீ ஒரு பெண்ணா வந்தா உனக்கு உபதேசம் உண்டு, ஒரு மதமா வந்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
ம் ம்.
இல்லையா?
ஆமா.
ஏன்னா இந்த முஸ்கா கிஸ்காலாம் போட்டுன்னு வந்து இங்கே கொடுக்க முடியாது.
கொடு.
அந்த மாதிரி இந்த ரெண்டு பெண்களும் அவ்வளோ அருமையா பேசுறாங்க பட்டிமன்றத்தில்.
ம்.
இது குரானை பற்றியும் பேசுது அந்த பொண்ணு, மகாபாரதத்தை பேசுது, ராமா.
ம்.
இந்த பொது நோக்கு வரணும் ஒவ்வொருத்தரும் மேடையில் பேசணும்.
ம்.
நான் ஒரு முஸ்லீம், குரான் பற்றி தான் பேசுவேன். நான் ஒரு இந்து, இந்துவை பற்றி தான் பேசுவேன். நான் ஒரு கிறிஸ்தவ. அப்படி பேசும்போது நீ வீட்டில் பேசணும், பொது இடத்துல பேச வேண்டிய அவசியம் கிடையாது. பொது இடத்துல அப்படி பேசணும்னா அது பிழப்பு.
ம்.
இந்த பொது நோக்கு வர்ணம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வந்தாவே அவன் பாதி சுயநலம் பாதி பொது நலத்துக்கு வருவான்.
ம்.
இல்லைன்னா முழுக்க முழுக்க சுயநலத்திலே வாழ்வான். இப்ப என்னுடைய செயல்கள் என்னுடைய தொண்டுகள் எப்படி அப்படின்னா எல்லாம் பொது நலமான இல்லை, பாதி பொது நலம் பாதி என்னுடைய சுயநலம். அதை தான் நான் செய்துன்னுக்கிறேன். முழுக்க நான் பொது நலம் செய்யல, செய்யவும் முடியல.
ம்.
இந்த மாதிரி உண்மையை உணரணும் ஒவ்வொருத்தரும். அப்பதாம்மா அதில் போக முடியும்.
உண்மையா.
ஏன்னா புளியம்பழங்குது இல்லை,
ம்.
அது பூ வரும், பூவுலேருந்து பிஞ்சு வரும், பிஞ்சிலேருந்து காய் வரும், காயிலேருந்து செங்காய் ஆகும், செங்காய் ஆனோன்னு பழமாகும்.
ம். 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 ம்.
இது எல்லாம் ஒன்றா ஒட்டி வந்தது. பழுத்த உடனே கொட்டை தனியாக உள்ள ஆடும், பழத்துக்குள்ள கொட்டை தனியாக ஆடும், பழத்தில் ஒட்டி இருக்காது.
ம். ம். ம்.
பழம் தனியாக இருக்கும், பழத்துலேருந்து ஓடு தனியாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒன்னோட ஒன்று ஒட்டி, மீதி எல்லா பழமும் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கும்.
ம்.
புளியம்பழம் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கும். மனிதனுடைய வாழ்வு அப்படி வாழணுன்றான் பாம்பாட்டி.
ம்.
அவன் தாண்டா முழு மனிதன், அவனால் தாண்டா கடவுள் அடைய முடியும்.
ம்.
எல்லாம் ஒட்டிக்கிறவனால கடவுள் அறிய முடியாது, அதை நீங்கவே முடியாது, எப்பவுமே நீங்காதுன்றான். அது மாதிரி மாயைன்ற பாச வலையில விழுந்தவன் எப்பவுமே மீண்டு வெளியே வர முடியாது. அதனால பாசத்தை அர்த்தம்லாம் மாயை ஜெயிச்செல்லாம் இதெல்லாம் வாயால பேச சரியா இருக்கும், செயலால வர முடியாது. இங்க வர காலையில உட்கார்றான், எங்க போயிருக்கிறோம், ஒரு ஆன்மீக இடத்துல போய்க்கிறோம், ஆன்மீக பேச்சை கேட்டுன்னுக்குறோம். உடனே வீட்டுல இருந்து பொண்டாட்டி போனோடனே இங்கதான் இருக்கிறேன், இந்த வந்துடுறேன் நான் ஒன்னு ஒரு ஹவர்ல அப்படின்றான்.
ம்.
அப்படிப்பட்ட நிலையில மனிதன் வாழ்ந்துன்னுக்குறான். அப்புறம் அவன் எங்கிருந்து ஆன்மீகத்துக்கு பயணத்துக்கு போறது இல்லையா?
ம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் பேசுங்கிறாரு, ரெண்டு நண்பர்கள் வராங்க, ஒன்னா பேசிக்கணும்.
ம்.
உடனே ஒருத்தன் பார்க்குறான், ராமகிருஷ்ணர் பேசுங்கிறாரு.
ம்.
அந்த ஒரு நண்பன் சொல்றான், ராமகிருஷ்ணர் பேசுறாரு, அவருடைய பேச்சை கேட்கலாண்டா, அது புண்ணியண்டான்ட்டு ராமகிருஷ்ணர் கிட்ட வந்து உட்காந்துட்டான்.
ம். ம்.
சரி நீ கேட்டுனது, நான் விபச்சாரி வீட்டுக்கு போறேன், நான் அங்கே வரமாட்டேன்னு அவன் விபச்சாரி வீட்டுக்கு போயிட்டான்.
ம். ம்.
விபச்சாரி வீட்டுக்கு போனவன் ராமகிருஷ்ணர் என்ன பேசினான்னு தெரியல, அதை கேட்காத போயிட்டுமே, நம்ம முட்டாள்தனமா இங்கே வந்துட்டோமே அங்கே யோசிச்சுக்கிறான் அவன்.
சரி. ம்.
விபச்சாரி வீட்டுக்கு போனவனுக்கு மனசு விபச்சாரி வீட்டுல இல்லை, ராமகிருஷ்ணர் மேல இருக்குது.
ம். ம்.
ராமகிருஷ்ணர் பக்கத்துல உட்காந்துங்கிறவன் அவன் போன நண்பன் என்ன பண்ணான்னு தெரியல, எப்படி ஆச்சுன்னு தெரியல, என்ன பண்ணான்னு தெரியல, ராமகிருஷ்ணர் பக்கத்துல உட்காந்து விபச்சாரி வீட்டை யோசிச்சுன்னுக்கிறான்.
ம்.
அந்த மாதிரி ஆன்மீக கிளாஸ் நீங்க வந்துட்டு ஊட்ட யோசிச்சு உட்காந்துக்கலாம் எவ்வளவோ பேர்.
ம்.
இது இல்லை ஆன்மீகம். நீ எங்க இருக்கிறியோ அங்க அதுவா மாறி போகணும் நீ.
ம்.
அதனால தான் நான் சொல்லுவேன், கோயிலுக்கு போனியா நல்ல பக்தனா இரு, தாய் தகப்பங்கிட்ட போனியா நல்ல பிள்ளையா இரு, ஒரு குரு கிட்ட போனியா நல்ல சீடனாயிரு அப்படின்னு சொல்றது அதுக்குதான். மாறுபட்டு இருந்தீங்கன்னா செயல் மாறி போயிடும்.
ம்.
அதனால அந்த மாதிரி இருக்க பழகணும். அது எடுத்த உடனே வராது. சொல்லுமா.
மனிதனின் இந்த செயலுக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் அவனோட கர்ம வினையோட பங்கு என்ன?
மொத்த மனித பிறப்பே கர்மாவை ஒத்துதான். இப்போ ஒரு தாய் வயித்துல ஒரு கிராமம், ஒரு 10 தாய்மார்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்க.
ம். ம். ம்.
10 தாய்மார்கள் பெற்ற 10 குழந்தை, 10 குழந்தையில 5 குழந்தை நல்லா திடகாத்தமா இருக்குது.
ம். ம்.
5 குழந்தை ஒண்ணுல கண்ணு இல்லை, ஒண்ணுக்கு கால் இல்லை, ஒண்ணுக்கு வாய் பேச வாய் இல்லை, ஒண்ணுக்கு காது கேட்கல.
ம். ம். ம்.
இது ஏன் ஏன் இந்த மாற்றம்? 10 ஒரே இடத்துல பிறந்தது. அந்த தாய் இப்படி ஓணும் நான் கேட்டா, கண்ணு இல்லாத என் குழந்தை இருக்கணும் நான் கேட்டா, காது இல்லாத கேட்காம இருக்கணும் நான் என் குழந்தை இருக்கணும் கேட்டா தாய், வாய் பேசாம இருக்கணும் நான் தாய் கேட்டா, அந்த 10 குழந்தை மட்டும் நான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நான் 5 பேர் கேட்டான் இல்ல.
ம். ம். ம்.
அது ஒரு கரு, அது வந்து விழுந்து போச்சு.
ம். ம்.
அதனுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பூமியில வந்துச்சு. நொண்டியாவும் ஊனாவும் குருடாவும் வந்துச்சு. அதனுடைய புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லதாகவும் நாள் வந்துச்சு. ஆனால் இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கிறவனை விட ஊனமாற்ற கூட ரொம்ப கோவப்படுவான்.
ம். ம்.
ஊனமாகட்டும் ரொம்ப அறிவாளியாகவும் இருப்பான்.
ம்.
ஆனா நம்ம நல்லா பிறந்துட்டோம் 5 பேர், 5 பேர் குறைபாடோட பிறந்திருக்கிறான்.
ம்.
இந்த 5 பேர் அந்த குறைபாடு உள்ளவனை குறை சொன்னீங்கன்னா அவனை விட கேவலமா பிறப்பாட்ட பிறப்புல நீ அவனை பார்த்து வருந்தணும்.
ம்.
நீ இறைவா என்ன நல்லா படிச்சுக்கிற, அவனை ஏன் இப்படி படிச்ச, என்ன தவறு செய்தான், அவனை மன்னிக்க கூடாதா அப்படின்னு இறைவங்கிட்ட நல்லா இருக்கிறவங்க கேட்கணும், ஊனமற்றவங்க கேட்கக்கூடாது.
ம். ம்.
இதாம்மா வாழ்க்கை. சொல்லு.
அது இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ ஆன்மாவை அறிகிற பாடம் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் சாமி.
ஆமா,
ஆன்மா ஆன்மாவோட பேசுமா?
ஆன்மா முன்னோரு ஆன்மா எங்கேருந்து வரும்?
இல்லை வேற இன்னொரு ஆன்மாவை
ஆன்மா இருக்குது ஒன்று, இன்னொரு ஆன்மா எங்கேருந்து வரும்?
வேற
வேற என்ன ஊரில் இருக்கிற ஆன்மா கிட்டலாம் பேச மாட்டீங்களா? அப்படியெல்லாம் பேசாது. மனம் மட்டும்தான் ஊரில் இருக்கிறவனெல்லாம் தேடி தேடி போய் பேசும். ஆன்மாவுக்கு மற்றவன் ஆன்மாவை தேடுறது வேலை இல்லை. ஆன்மாவனுடைய வேலை இறைவனை தேடுறது தான் வேலை. ஆன்மாவுக்கு மற்ற ஆன்மாவை தேடுறதோ மற்ற மனுஷனை தேடுறதோ அந்த வேலையே அது கிடையாது. பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன், ஆன்மாவனுடைய செயல்பாடு என்ன, மனசனுடைய செயல்பாடுகள் என்ன. மனமாகப்பட்டது தனித்து நிற்கிற வரைக்கும், ஆன்மா தனித்து நிற்கிற வரைக்கும் மனம் உலகத்தையே நாடும்.
மனம் போய் ஆன்மாவில் இணைஞ்சு போச்சுன்னு சொன்னால் ஆன்மாவனுடைய செயல் உலக செயல் போயிடும். அதுதான் மகான்ன்றது. அந்த ஆன்மாவனுடைய செயல் என்ன? இறைவனை போய் அடையிறது தான் அதனுடைய வேலை. அதனால எந்த ஆன்மாக்கிட்டும் பேசாது. ஏன்னா இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உடல் இருந்தால் தான் இதுதான் உங்கள் அம்மான்னு தெரியும். உங்கள் சம்சாரங்கிறாங்க, அந்த உடல் தான் உங்கள் சம்சாரம் தெரியும். உள்ள இருக்கிற ஆன்மா இதுதான் நம்ம சம்சாரம், நம்ம புள்ள, நம்ம அம்மான்னு எல்லாம் தெரியாது. ஏன்னா அதுக்கு அடையாளம் கிடையாது. மனசுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு மட்டும்தான் அடையாளம். அந்த அடையாளம் உள்ள பொருளை பார்த்து தான் ஒரு சொந்தக்காரு, ஒரு சிநேகக்காரு, ஒரு அம்மா, இது அப்பா அப்படின்னு தேடுறோம். உடல் மண்ணுக்கு போயிடுச்சுன்னா எது அம்மா எது அப்பா ஒண்ணுமே கிடையாது அங்க. அதனால தான் பல வீடியோக்கள்ல சொல்றேன், உங்களை அறியுங்க முதல்ல. அடுத்தவங்களை அறியணும்னு ஆன்மாவை நினைச்சா கூட தப்பா போயிடும் அது. அதனால முதல்ல நீங்க உங்களை அறியணும். உங்களை அறிஞ்சீங்கன்னா கடவுளை அறியலாம். இது ரெண்டு தான் இந்த உலகத்தினுடைய இணைப்பை தவிர மற்ற மனுஷனுடைய இணைப்பெல்லாம் பிரிஞ்சு போயிடும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில 1000 பேர்கிட்ட சிநேகம் பண்றான், கடைசி வரைக்கும் அந்த 1000 பேர்கிட்ட பண்ண முடியுதா? ஒரு 2 வருஷம் ஒருத்தங்கிட்ட பண்றான், இன்னொரு 2 வருஷம் இன்னொருத்தங்கிட்ட பண்றான், இன்னொரு 2 வருஷம் இன்னொருத்தங்கிட்ட பண்றான். இது உடலினுடைய உருவத்தை வச்சு பழகிற விதங்கள். ஆனா ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது, ஆனா ஒளி அது, ஓசை அது. அந்த ஒளியும் ஓசையுமா இருக்குது, அது சின்னது, இறைவன் பெருசு. அந்த பெரிய பொருள்ல போய் இணையத்துக்கு தான் அந்த ஆன்மா முயற்சி பண்ணுமே தவிர அடுத்த ஆன்மா கிட்ட பேசணுன்றதெல்லாம் அதுக்கு கிடையாது. மனசுக்கு தான் அடுத்தவங்க கிட்ட பேசணுன்ற ஆசை, ஆன்மாவுக்கு ஆசை கிடையாது. ஆசை இல்லாதால அது யாருக்கிட்டும் பேசாது, கடவுள் மேல போய் இணையணும். ஏன்னா அதுலேருந்து வந்த பொருள் அதிலேயே போய் இணையும். இப்ப வானத்துல ஒரு பிளைட்டு பறக்குது, அங்க விபத்து நடக்குது, எரியுது. ஆனா அது எங்க போய் விழுது? பூமியிலேயே வந்து விழுது. மேலே எரிஞ்சது மேலே போல. எந்தெந்த பொருள் எங்கெங்க செய்தானோ அந்தந்த பொருள் அங்கங்க போய் சேர விரும்புது. மண்ணுக்கு பூமியில செய்த பொருள் அத்தனையும் ஆகாயத்துல இருந்தாலும் பூமியில தான் வந்து விழுந்துரும். ஆகாயத்துல செய்த பொருள் அத்தனையும் மண்ணுல இருந்தாலும் ஆகாயம் போவதான் விரும்பும். அதுதான் ஆன்மாவனுடைய செயல்.
அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, நல்ல வீட்டுக்கார நல்ல கணவன் அமையலைன்னா அவங்க எந்த மாதிரி வாழுது அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம். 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 ஆமாம்.
எல்லாருக்குமே பொதுவானது முதல்ல பக்தி சாமி, புரியுதுங்களா?
ஓகே.
எல்லாருமே ஞானத்தை அடையவே முடியாது, அதுக்கான பக்குவம் எல்லாருக்குமே கிடையாது.
புரியுது. புரியுது.
ஆனால் சில விஷயங்களை மாற்றவே முடியாது.
ஆமாம்.
ஆணுக்கு நல்ல பெண்டாட்டி அமையலனாலும் அவனோட பாவம்.
ஆமாம்.
ஒரு நல்ல பெண்ணுக்கு நல்ல கணவன் அமையலனாலும் அது அந்த கர்மாவை அதுக்காக ஆளால் மாற்றி மாற்றிலாம் போக முடியாது, புரியுதுங்களா?
புரியுது. புரியுது.
இது வாழ்க்கை, இதை இறைவன் கொடுத்துட்டான் அப்படின்னா அதை நம்ம பரிபூர்ணமாக அடைஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆமாம். புரியுது.
ஆனால் காலம் கடந்தாவது இறைவன் நம்ம கை கொடுப்பான், புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
அந்த நம்பிக்கையோட முதல்ல பக்தி பண்ணணும்.
சரி.
பக்தி பண்ணால் அது சாத்தியம்.
சரி.
அந்த நாள் வரும். ஏன்னா பக்தி ஆரம்பத்தில் அதுதான் சொல்லுவாங்க. அந்த காரைக்கால் அம்மாவோட கதை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க எந்த ஞானத்தையோ எந்த யோகத்தையும் பண்ணலை.
ஆமாம், புரியுது. ஆமாம்.
ஆனால் ஒரு வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, 2 மாம்பழத்தை கொடுக்குறாரு. 2 மாம்பழத்தை கொடுத்தவொடனே என்ன பண்ணுறாங்க, மத்தியானம் நான் வருவேன் சாப்பாடுக்கு இதை வச்சுக்கலான்னு கொடுத்து அனுப்புகிறாரு. இந்த அம்மாவை வாங்கி வச்சுட்டாங்க. மத்தியானம் வீட்டுக்காரர் வரதுக்கு முன்னாடியே சிவனடியார் வந்துடுறாரு. சிவனடியார் வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு போட்டது சாப்பாடு தொட்டுக்க எதனா ஒன்றுன்னு வீட்டுக்காரர் என்ன கொடுத்தாரோ அந்த பழத்தில் ஒன்று அறிஞ்சு அந்த சிவனடியார் வச்சு கொடுத்துட்றாரு. இவர் போனதுக்கப்புறம் சிவனடியார் போனதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணுறாரு, சாப்பிடும்போது என்ன பண்ண ஒரு பழத்தை அரிஞ்சு வைக்கிறாங்க. ஒரு பழத்தை அரிஞ்ச உடனே இது ரொம்ப சுவையாக இருக்குது, இன்னொரு பழம் கொடுத்தானே அதையும் கொடுன்றாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி நீங்கள் வரதுக்கு முன்னாடி சிவனடியார் வந்தார், அதை நான் அவருக்கு அரிஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா ஓகே சரியாக போயிட்டுருக்கோம், அவரும் கேட்டிருக்க போதில்லை. ஆனால் என்ன பண்ணுறாங்க இந்த அம்மா, அப்போ ஏற்கனவே கடவுள் கூட பேசிக்கிறாங்க.
புரியுது.
அவங்க எந்த யோகமும் தெரியாது, எந்த ஞானமும் தெரியாது.
ஆமாம்.
ஆனால் ஆத்மார்த்தமாக இறைவன் கூட உறவானதுனால நேராக போகிறாங்க கடவுள்கிட்ட.
ஆமாம். புரியுது.
எப்பா சிவனடியாரை தான் நான் கேட்டுங்க இந்த மாதிரி பண்ணிட்டேன், இப்போ என் வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு, இன்னொரு பழம் வேணும்னு கேட்குறாரு, இப்போ நான் கொடுத்தே ஆகணும், எனக்கு இன்னொரு பழத்தை கொடுனோன்னே
ஆமாம். புரியுது.
இறைவன் கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு.
இது ஞானிக்கு நடக்கல, சராசரி வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு பெண்ணுக்கு அந்த காட்சி கொடுக்குறாரு.
ஆமாம். புரியுது.
மாம்பழம் கேட்டோன்னே மாம்பழத்தை கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, சந்தோஷமாக வாங்கிட்டு வந்து அதை அறிஞ்சு வீட்டுக்காரர் கொடுக்குறாங்க. வீட்டுக்காரர் கொடுத்த உடனே ஏற்கனவே ஒரு பழம் சாப்பிட்டது ருசி என்னன்னு தெரியும். அப்போ இந்த பழத்தை சாப்பிட்டோன்னே இது ஏற்கனவே சாப்பிட்ட பழம் மாதிரி இல்லையே, நான் கொடுத்தது ஒரு மழத்து மாம்பழம் ஒரே மாதிரி தான் சொல்லுது, இது வேற ஒரு மாதிரியா இருக்குதே, இது ஏதுன்னு கேட்குறாரு. ஏதுன்னு கேட்டவொடனே கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கல, நடந்த விஷயத்த நடந்த மாதிரியே சொல்கிறாங்க.
புரியுது.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இறைவன்றவன் ஒரு சில விஷயங்களை கூட்டு வைக்கிறான்.
ஆமாம்.
யாரு கூட்டு வைத்தானோ அவனே ஒரு கட்டத்தில் பிரிச்சே வைப்பான்.
புரியுது.
அப்போ காரைக்கால் அம்மா இருக்கு, ஒரு வீட்டுக்காரனை கட்டி வச்சுது.
ஆமாம்.
ஆனால் இந்த சம்பவத்தினால வீட்டுக்காரன் என்ன பண்ணுறாரு, இந்த அம்மாவோட அருமை புரிஞ்சவொடனே இனிமேல் தான் வாழ முடியாதுன்னு வெளியே போய் அவர் இன்னொரு பொண்டாட்டியோட சுகமாகறாரு.
புரியுது.
இதை தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாரு, அதே சிவபெருமான்கிட்ட போய் யாருக்கிட்ட மாம்பழம் கேட்டாங்களோ அதே சிவபெருமான்கிட்ட போய் இந்த உடம்பு இன்னிலேருந்து இது பேய் உருவாயிடணும்,
புரியுது.
எலும்பு கூட இது மாறணும் வேண்டாம்னா அந்த அந்த அதையும் கொடுத்துட்டான் இறைவன்.
புரியுது.
மாம்பழத்தையும் கொடுத்தான், பேய் உருவம் வேணும்னா பேய் உருவம் கொடுத்துட்டான், எலும்பு கூட ஆக்கி கொடுத்துட்டான்.
எலும்பு.
அப்போ கேட்டதெல்லாம் கொடுத்தது யாருக்கு? ஒரு சராசரி பெண்ணுக்கு தான்.
ஆமாம்.
அப்போது கஷ்டம் வந்தது, அதுதான் ஆரம்பத்தில் சொன்னேன், கஷ்டம் வந்துச்சு, நம்ம போதாத சூழ்நிலை, ஒரு இடத்துல ஒரு நல்ல வீட்டுக்காரன் இல்லாமல் மாட்டிக்கினால் கூட இறைவனை நம்புங்க, அதுக்கான வழியை நீங்கள் உள்ளன்போடு பண்ணீங்கன்னா அதுக்கான வழியும் அவன் தன்னால் மாற்றி கொடுப்பான் சொன்னான்.
சரி, ஓகே.
சரிங்களா?
ஓகே.
இது பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நியாய தர்மத்தோடு வாழ்ந்துட்டாங்க. ஆனால் அப்போவும் ஞானிகள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்கள யாராவது இப்போ அடையாளப்படுத்தணுமானா ஒருத்தர் கூட இல்லை. ஏன்னா அப்போ அது பெரிய விஷயமே கிடையாது, எல்லாமே சாதகமாகவே இருக்குது. ஆனால் இந்த கலியுகத்தில் எதுவுமே நமக்கு சாதகமே கிடையாது. ஞான பாதைக்கு சாதகம் இல்லாத ஒரு காலம் கலியுகம். ஆனால் இப்படிப்பட்ட காலத்தில் உங்களால் ஞானத்தை அடைத்து ஞானத்தை தேடி வந்திருக்கீங்க.
புரியுதுங்களா? ஞானத்தை தேடி வந்தாங்க. ஞானத்தை உங்களால் அடைய முடிஞ்சால் அதுதான் மிகப்பெரிய சாதனை. ராமன் காலத்தில் அடைஞ்சால் அது பெரிய சாதனை இல்லை. இந்த கலிகாலத்துலேயும் உங்களால் அதை அடைய முடிஞ்சதுன்னா அதுதான் மிகப்பெரிய சாதனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் இப்போலாம் வாழவே முடியாது, அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை. ஆனால் தேடி பார்த்தீங்கன்னா அந்த பீச் ஓரமாக எவ்வளவோ மகான்களோட சமாதி லைனாக இருக்கும். அப்போ வாழ தகுதி இல்லாத ஊரில் வாழ்ந்துட்டாங்க பாருங்க, அவங்க தான் மகானாக வாழ்ந்துருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ யார் வேணா அடைய முடியும் காலத்தில் அடைஞ்சா பெரிய விஷயம் இல்லை. அடையவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற காலத்தில் நீங்கள்லாம் இப்போ தேடி வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கே முதல்ல ஒரு பலம் வேணும். அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களால் அந்த நிலையை தாராளமாக எட்டி பிடிக்க முடியும். எல்லா மகான்களோட ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.